கும்பம் ராசி கும்பம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்த 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன், புதன் சனி சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிலையிலும் மீனத்தில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார்கள்.
சுக்கிரன் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று அவருடைய நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவசி யோகம் ஏற்பட்டு பணவரவுகள் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் சுக்கிரன் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள், துன்பங்கள், மன அழுத்தங்கள் என அனைத்தையும் கட்டுப்படுத்தி மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் செயல்படுகிறார். இந்த தருணத்தில் வேலையில்லாமல் வேலை தேடி வேலை கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற கும்பம் ராசியை கும்பம் லக்னத்தை சேர்ந்த உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே நல்ல வேலை கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய குடும்பஸ்தானம் தனஸ்தானமான இரண்டாம் இடம் பலமாக இருப்பதால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. கையில் காசு பணம் சரளமாக புழங்கும். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருள்களை வாங்கி மகிழ முடியும். அது மட்டுமில்லாமல் பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் போன்றவற்றை வாங்கி சந்தோஷமடைய முடியும். இவ்வாறான விஷயங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரம் அதிக அளவிலான கஷ்டநஷ்டங்கள் இல்லாமல் நன்மைகள் நிறைந்த வாரமாக தான் அமைகிறது. ஏனெனில் உங்களுடைய ஜென்மராசியில் அறிவுக்கு அதிபதியாக புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சுப பலத்துடன் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் உங்களுடைய பிரயாணங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக அருமையான அற்புதமான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு இந்த வாரத்தில் குரு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தையும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழில் மிகச் சிறப்பாக நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய உடல் உபாதைகளால் அவதைப்பட்டு கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த தருணத்தில் தீராத நோய்கள், உடல் உபாதைகள் தீர்ந்து உங்களுடைய மனம் மகிழ்ச்சியடையக்கூடிய திருப்தி பெறக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் அனைத்தும் விலகும். இதுவரையில் உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள், அவப்பெயர்கள் இந்த காலகட்டத்தில் காணாமல் போகும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வீண்விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்ச நிலையில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும், சுக்கிரனின் வீட்டில் வானியல் அரசன் என்று கருதக்கூடிய குரு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்ட நஷ்டங்கள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரயச் செலவுகள் சுப செலவுகளாக மாறும். இந்த தருணத்தில் நீங்கள் வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன.
இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் விலகி நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். வாடகை வீட்டில் குடியிருந்து கொண்டிருப்பவர்கள் சொந்த வீடு கட்டி சொந்த வீட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்புகளையும் கிரகங்கள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு நல்லபல அனுகூல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று அவருடைய நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு சுக்கிரன் சேர்க்கை என்பது நல்லபல அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவசிய யோகம் பலமாக ஏற்படுவதால் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் குரு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பணவரவுகள் மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக அதிகரிப்பதற்கான அற்புதமான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் திருமண முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக இவ்வாறான சுபவிசேஷங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த காரியத்தடை தாமதங்கள் விலகி திருமண தோஷங்கள் நீங்கி வரனை நிர்ணயிப்பதில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கி அற்புதமான அருமையான வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. என்றாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் வரனை பற்றி நன்கு விசாரித்து அலசி ஆராய்ந்து பார்த்து நிச்சயிப்பது எதிர்கால நலனுக்கு ஏற்றதாக இருக்கும். கும்பராசி கும்பலக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பிரம்மாண்ட கிரகமான வெளிநாட்டுக்காரரான ராகு சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதாலும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதாலும் இதுவரையில் நீங்கள் நிறைவேற்ற முடியாமல் இருந்த வாக்குறுதிகளை இந்த தருணத்தில் நிறைவேற்ற முடியும். பணிச்சுமை சற்று அதிகரித்தாலும் மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்களிடம் நல்ல பெயர் கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பாராட்டுகள் நிறைந்து கிடைப்பதால் உங்களுடைய பணியில் புத்துணர்ச்சி நிறைந்து கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் மனநிறைவு மனமகிழ்ச்சி நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கும்பம் ராசி சனியின் ஆட்சி வீடாக இருப்பதாலும் சனியோடு சுபகிரகமான புதன் சேர்க்கை பெற்று இருப்பதாலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். கும்பம் லக்னம் கும்பம் ராசியை சேர்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நியாயமற்ற போட்டிகள் பொறாமைகள் விலகும். சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் உங்களுடைய உற்பத்திகளை அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் இந்த தருணத்தில் லாபகரமாக விலை போவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் செயல்படுவார்கள். கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டாளிகளால் அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுடைய தொழிலாளிகள் கேட்டுக்கொண்டிருந்த நியாயமற்ற கோரிக்கைகள் இந்த தருணத்தில் சுமூகமான தீர்வுக்கு வரும். மூலப்பொருள்களுடைய விலை உங்களுக்கு சாதகமாக அமையும்.
அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்தில் அரசியல் துறைக்கு முக்கியமான அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவோடு பலமாக நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல்வாதிகளுக்கு முக்கியமான அரசியல் தந்திரங்களை கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. அரசியலில் அனுபவம் வாய்ந்த புகழ்பெற்ற அரசியல்வாதிகளுடைய ஆலோசனைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் அரசியல் ரீதியான பணிகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக சுப பலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் இது கிடைக்குமென்று நம்பியிருந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்லபல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற செலவுகளைக் காட்டிலும் வருமானங்கள் அதிகரிக்கும். வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஜென்மசனி காலகட்டம் முடியும் தருவாயிலிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் மருத்துவ செலவுகள் குறைந்து மறையும். திரைப்பட நடிகைகள் நடிகர்கள் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். கால்ஷீட் அதிக அளவில் கிடைக்கும். படித்துக் கொண்டிருக்கின்ற கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளுக்கு அறிவுக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனியோடு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு என்பது மட்டுமல்லாமல் புதனோடு சூரியன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகம் ஏற்படுவது உங்களுக்கு கை கொடுக்கும். சக மாணவ மாணவிகளுடைய ஆதரவும் அனுகூலங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். ஆசிரியர்கள் தானாகவே முன்வந்து உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய படிப்பில் சிறந்து திகழ்வீர்கள் என்பது மட்டுமில்லாமல் விளையாட்டு மற்றும் மேலும் பல போட்டிகளில் வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் புதனும் சுப பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். வீண் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் மனக்குழப்பங்கள் இந்த தருணத்தில் விலகி மனதில் நிம்மதி கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பண வசிய யோகத்தாலும் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தாலும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிலையில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய உறவுகள் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அண்ணன் அக்கால் தம்பி தங்கை போன்றவர்களிடமிருந்து நீங்கள் ஆதரவுகளை எதிர்பார்க்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய குழந்தைகளின் விஷயத்தில் மிகப்பெரிய அளவிலான விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். பாகப்பிரிவினை பிரச்சனைகள் தலைதூக்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உண்டு என்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளை இந்த தருணத்தில் நீங்கள் கையாளுவதை தள்ளிப்போடுதல் நல்லது. ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம் என்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் குழப்ப நிலையிலிருப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு பலமுறை நன்கு யோசித்து முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடன் நன்கு திட்டமிட்டு செயலாக்கம் செய்வது சிறப்பு.
இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தின் மிகவும் கொடுமையான கடுமையான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்றாலும் சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து ஜென்மசனி காலகட்டம் முடிவுக்கு வருகிறது என்பதால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் குறைந்து மறையும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயத்துறைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய கடின உழைப்பிற்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான பரிசுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய விவசாயத்தில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் சற்று செலவுகள் அதிகரித்தாலும் அவை மிகப்பெரிய அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெரும் மூச்சு விட முடியும் என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய பணவரவு அதிகரிக்கும் என்பதால் புதிய கடன்களை வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த வார காலகட்டத்தை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற மலைபோலான சிக்கல்கள் சிரமங்கள் கூட சூரியனைக் கண்ட பனி போல் விலகும் என்பதில் மாற்றுக்கருத்து ஒன்றுமில்லை.